யார் நீ?
என் பேரு பப்ளு, பக்கத்துல 302ல இருக்கேன்.
என்ன பண்ற?
சைக்கிள் ஓட்டிட்டு இருப்பேன். பொண்ணை பிடிச்சிருந்தா I love you சொல்லிடுவேன்.
I love you சொல்லுவியா?
இப்ப இல்ல, நல்ல மூட்ல இருக்கும்போது கரெக்ட் பண்ணு.
எங்க உருப்பட போற தரித்திரம். டேய் நில்றா. ஏன்டா ஸ்கூலுக்கு போனவன் திரும்பி வந்த? ஏன்டி நீ எனக்கு டிஃபன் கொடுக்கல?
சாப்பிட்டுட்டு தான் போனான்.
அப்புறம் ஏன்டா நீ திரும்பி வந்த?
ஒண்ணு இல்ல டேடி, என் ஜட்டி நடிச்சு உன் ஜட்டியை போட்டேன், அதான் மாத்திட்டு போலான்னு வந்தேன்.
நான் போட்டிருக்கிறது உன்னோட ஜட்டியா?
அவனுக்கும் 10 ஜட்டி வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
வாங்கி கொடுக்காமலா? வாங்கி கொடுத்த எல்லாத்தையும் கிழிச்சு எதிர் பிளாட்ல போடுறான் இந்த ராஸ்கல். எத்தனை எத்தனை வாங்கி கொடுக்கறது இவளுக்கு?
அதனாலதான் எதிர் வீட்டுக்காரி உங்களை பார்த்து நக்கலா சிரிக்கிறான்னு நினைக்கிறேன்.
அவளுக்கு வேற வேலையே இல்ல. எவன் ஜட்டி போட்டு போறான், எவன் ஜட்டி போடாம போறான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதா வேலை. ஏண்டா உனக்கு வேற ஜட்டியே இல்லையா? போடா போய் வேற ஜட்டி எடுத்து போட்டு போ போ. டேய் திருட்டு பார்வை பார்க்காம ஒழுங்கா சாப்பிடு, இல்ல போட்டுருவேன். நீ போடுறி.
போட்டுட்டு தானே இருக்கேன்.
என்ன பப்ளு, இன்னைக்கு டாடி ஆபீஸ் போலையா?
இல்ல, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
பப்ளு, இப்பெல்லாம் நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. நீ அந்த பக்கத்து பிளாட்டே பாத்துட்டு இருக்கிறத நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் புருஷன் பழைய துணி எடுக்க வெளியே போகும்போது நீயும் வாட்ச்மேன் லிங்கமும் ஜல்சா பண்றத.
ஐயோ சாமி, உன் வழிக்கே வரமாட்டேன். இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
சரி சரி, பெட்ரோல் வச்சிருக்கியா?
இல்லப்பா, மண்ணெண்ணெய் தான் இருக்கு.
பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்து ஊத்து.
லிங்கம், அந்த மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வா.
அடே, உன் பிரச்சனை என்ன ஏன்டா கோத்து விடுற? இது எங்க ஊத்துட்டோம்? தலையில ஊத்துட்டுமா? சீக்கிரமா சொல்றா.
ஓவரா பேசாம இதுல ஊத்து.
சரி, ஊத்தி தொலைகிறேன்.
பம்ப் அடிக்கும் போது மட்டும் நல்லா அடிக்கிற, பைக் அடிக்கிற கஷ்டப்படுறியா?
அதான் மிதிக்கிறலடா. ஏன்டி இவங்கிட்ட வாங்கி கொடுத்து என்ன ஏன்டி ரொம்ப மாட்டி விட்டா?
சீக்கிரம்யா. நவரு,
அப்பா, ஒரு வழியா ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. போய் தொலைடா, உனக்கு ரொம்ப புண்ணியமா போகட்டும்.
தள்ளி விடுயா.
ஆபீஸ்லயும் ஒர்க் பண்ணும், வீட்டுல வந்து நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். உன்னோட ஹோம் ஒர்க்கையும் சேர்த்து. எல்லாரும் சேர்ந்து என்ன பாடா படுத்துறீங்கடா. என்ன நம்ம ஸ்கூட்டர் பெருசா வளர்ந்துருச்சு. ஐயோ அடியா என்னடி பண்ற? கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாயேண்டி.
போற அவசரத்துல எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. இது வந்துட்டு இருக்கல, புடிங்க. உங்க செல்போன் வேண்டாமா?
செல்லு இருக்கட்டும்டி. இங்க வச்சிருந்த ஸ்கூட்டரை எவனோ திருட்டு பையன் தூக்கிட்டு போயிட்டான்டி.
ஐயோ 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 ஐயோ, அது நம்ம கல்யாணத்தை போய் எங்க வீட்டுல கொடுத்த சீதனமாச்சே.
இன்னும் நீ அதை மறந்து தொலைக்கலையா?
எப்படி மறக்கிறது? இந்த வீணா போன ஸ்கூட்டருக்காக தானே நம்ம சாந்தி முகூர்த்தத்தை ஒரு மாசம் தள்ளி வச்சீங்க.
நீ ஒரு வேலை பண்ணு, இந்த பிளாட்ல இருக்கவங்க எல்லாம் கூப்பிட்டு ஒரு மைக்க வச்சு சொல்லு. கொஞ்சம் வாய மூடுறியா?
சாந்தி முகூர்த்தம் ஒரு மாசம் கழிச்சு நடந்ததா? எப்படி நடந்ததுமா?
அப்படி கேட்காத, ஒரு சேர் எடுத்து போடு. சகிலா சினிமா பார்த்த மாதிரி எல்லாத்தையும் விளக்கமா சொல்லுவா.
அன்னைக்கு நடந்தது என் மனசுல அப்படியே இருக்கு. அந்த சாந்தி முகூர்த்த ரூம்ல தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, கையில பால் சொம்ப புடிச்சுக்கிட்டு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
அப்படியே எதிர்பார்த்து எதிர்பார்த்து அன்னைக்கு ராத்திரி பூரா.
அடியே நிறுத்திட்டு உன் பிளாஷ்பேக்க. நான் ஆபீஸுக்கு போகணும். முதல்ல ஸ்கூட்டர் எங்க போயிருக்கணும் தேடுறதுக்கு வழிய பாரு.
ஸ்கூட்டர் தானே, அதான் உங்க பையன் எடுத்துட்டு போயிருக்கானே.
அவன் எடுத்துட்டு போயிட்டானா? ஏன்டா அவன் ஸ்கூட்டரை எடுத்துட்டு போற வரைக்கும் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்து என்கிட்ட நீ சொல்றியா? அந்த பய வரட்டும், தோலை உரிச்சு.
உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சாஃப்ட்வேர் வேலை செய்யறாங்களா? சாஃப்ட்வேர் வேலைன்னா என்னன்னு தெரியுமா? அது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி விளையாட்டு இல்ல. உங்களுக்கு திறமை இல்ல, பொறுப்பும் இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. கிளம்புங்க. ஏன் உங்க முகமெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு? ராத்திரி பூரா நீங்க தூங்கலையா?
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது சார்?
இதுல தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? வீக்கெண்டு தானே, ராத்திரி பூரா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிருப்பீங்க உங்க புருஷன் கூட.
வீட்ல என்ன சார் என்ஜாய்மெண்ட்? தினசரி இருக்கிறது தானே. அதே பப்புன்னா ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாமா, இந்த காலத்து பொண்ணுங்க புதுசு புதுசா அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
Yes sir, you are correct.
Yes, I am always correct. போங்க, ஆபீஸ்ல தூங்கி உயிர் எடுக்காம வேலையை பாருங்க. இவங்களுக்கு சம்பளம் அதிகமா கொடுத்து பழகிட்டேன், அதை முதல்ல குறைக்கணும். பாவம் இவங்க புருஷனுங்க இந்த பொண்ணுங்களோட எப்படி தான் குடும்பம் நடத்துறாங்களோ தெரியல. Poor boys. போங்க, சரு வந்தா நான் வந்து பார்க்க சொன்னேன்னு சொல்லுங்க.
Okay sir.
Okay sir. Boss எப்பவுமே சரு சருன்னு தான் பேசிட்டு இருக்காரு. ஏன் நம்மளெல்லாம் பிடிக்காதா? ஹே சரு, பாஸ் என்ன அவசரமா கூப்பிட்டாரு. ஏதோ முக்கியமான விஷயமா அர்ஜென்ட்டா கூப்பிட்டாரு. போயிட்டு வா.
Okay.
ம்.
Good morning sir.
Good morning Saru, உட்காருமா.
Thank you.
Sir, உன்ன மாதிரி திறமையான பொண்ணு தான் எனக்கு தேவை. எனக்கு பாம்பேல ஒண்ணு, ஹைதராபாத்ல ஒண்ணு, சென்னையில ரெண்டுன்னு 4 பங்களாக்கள் இருக்கு. அதுல யாரும் இருக்கிறது இல்ல. இது எல்லாத்தையும் முக்கியமா ஏன் உன்கிட்ட சொல்றேன்னு தெரியுதா? என் ப்ராப்பர்ட்டியை காப்பாற்றக்கூடிய அறிவும் திறமையும் உள்ள பொண்ணு நீ ஒருத்தி மட்டும்தான்னு எனக்கு தோணுச்சு. ஒரு விஷயம் சரு, இன்னையிலிருந்து உன்னை இங்க இன்சார்ஜா ப்ரமோட் பண்ண போறேன். சாயந்தரம் நான் உன் வீட்டுக்கு வர்றேன். எனக்காக நீ என்ன பண்ண போற?
எனக்கு சமையல்லாம் பெருசா பண்ண தெரியாது சார்.
நான் வேணா செஞ்சு தரட்டுமா? எப்பவும் என் பொண்டாட்டிக்கு நான் தான் செஞ்சு கொடுப்பேன்.
பரவாயில்ல, உங்களுக்காக ட்ரை பண்ணி செய்யறேன்.
எனக்கு பிரியாணி ரொம்ப நல்லா செய்ய தெரியும்.
Okay okay sir.
சரு, அதுல வெங்காயமும் எலுமிச்சம்பழமும் கண்டிப்பா இருக்கணும்.
ஆ
ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சரிங்க சார். இந்த கிழமை தாங்க முடியல. இப்பதான் 16 வயசு மாதிரி காஃபி போலாம், அங்க போலாம், என் உயிரை எடுத்து.
இங்க என்ன கூட்டம் போட்டுக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? போய் வேலையை பாருங்க.
டேய் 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 டேய், கன்னி பருவத்துல Bhagyaraj மாதிரி ஏன்டா கோணம் எல்லாம் கட்டு வர?
ஹலோ ஹலோ hello hello,
உள்ள என் ஜட்டி இருக்கு, போய் எடுத்து போட்டுக்க போ.
என்னது உங்க ஜட்டியை போட்டுக்கணுமா? சீ சீ சீ, அதோட நாத்தம் தாங்கல.
ஏங்க எப்போ உங்களுக்கே குடுக்கறத விட்டுட்டு அவனுக்கு 4 ஜட்டி வாங்கி கொடுத்தா குறைஞ்சா போயிடுவீங்க?
ஹலோ ஹலோ
எத்தனை வாங்கி கொடுக்கறதுன்னு நீ அவன்கிட்ட கேட்டு சொல்லு.
ஹலோ
டேய், ஏன்டா என் போன்ல இப்படி ஒரு கேவலமான ரிங்டோன வச்சா?
டாடி, அது எந்த என்னோட மொபைல் கொடுங்க.
டேய், அது என் போன்டா, சொன்னா கேளுடா, தருதல.
எந்தன்னு சொல்றேன்ல, கொடுங்க daddy.
டேய் விடுடா விடுடா என் போன.
Hello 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 hello.
Hello Bablu,
ஆ, Bablu தான் பேசுறேன். யாருன்னு சொல்லுங்க.
நான் சரு பேசுறேன்.
சருணா என் கூட பைக்ல வந்து முகம்லாம் கருப்பாயி கண்ணாடியை பார்த்து. ஓ, நீங்களா? சொல்லுங்க.
இப்ப நீ எங்க இருக்க?
நான் கோமணம் கட்டிட்டு பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கேன்.
கோமணம்னா என்ன?
அது ஒரு மாதிரியான கிராமத்து ஜெட்டி. நான் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன், நீங்க சொல்லுங்க.
அதெல்லாம் வேணாம், எனக்கு ஷாப்பிங் போகணும். நீ என் கூட வரியா? எனக்கு இந்த ஊர் புதுசு.
ஓகே, இப்பயே வரேன், நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். இந்த சான்ஸ் மிஸ் பண்ண கூடாது. Chennai Marina Beach city centre INOX போய் படம் பார்த்து அவங்களை எப்படியாவது இன்னைக்கு உஷார் பண்ணிடணும். உட்டாரா Bablu, super chance. First impression best impression. வாடா வாடா சரு, welcome.
பப்ளு, எப்படி போலாம்? ஆட்டோல போலாமா?
சீ, சீப்பா ஆட்டோல போறதா? உனக்காக புதுசா பைக் வாங்கியிருக்கேன்.
உனக்கு எது இவ்வளவு பணம்?
அது வந்து எங்க டாடியோட.
நீ ஏதோ வளர்ற, இப்ப அதுக்கெல்லாம் டைம் இல்ல. உன் பைக் எங்க?
சரு சரு
பப்ளு அங்கேயே வெயிட் பண்ண வந்துடுறேன். I'm ready. எப்படி இருக்கு? ம் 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 எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்?
Wow, beautiful.
என்ன அப்படி பாக்குற?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பெண்களை பெண்மானோட ஒப்பிடுவாங்களாமே, அது உண்மைதானா?
அப்படின்னு யார் சொன்னா?
ஒரு கிறுக்கு பையன் சொன்னான்.
சரி அதை விடு, கீழே என்ன சத்தம்?
அதுவா, அவன் ஒரு லூசு பையன். அவன் லவரை கூட்டு போறதுக்கு என்னோட பைக் கேக்குறான். என் ஃப்ரெண்டை தவிர யாரையும் பைக்ல ஏத்த மாட்டேன் கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனாலும் அவன் தொல்லை பண்ணிட்டான்.
You're so naughty. That's where I like you. உன் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என்னோட மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஹாப்பியா ஃபீல் பண்றேன் பப்ளு.
சரு, ரொம்ப பசிக்குது.
ஐயோ, அப்பவே சொல்லிருக்கலாம்ல, வா.
இரு, நான் போய் யாருன்னு பாத்துட்டு வரேன். ஐயோ, கிளாஸ் உடைஞ்சிருச்சு.
என்ன செஞ்சுட்டு இருக்க பப்ளு?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஓகே பப்ளு, உன் கையை கொடு. இந்த நிமிஷத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். நீ எப்ப வேணாலும் என் ஃபிளாட்டுக்கு வரலாம்.
Okay okay.